ஒவ்வொருத்தர் வீட்டிலேயே வந்து ஒரு தேவதாரு சர்வவசிய பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜையை நம்ம பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, mahalakshmi வந்து 108 பொருட்களில் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ mahalakshmiக்கு சில சித்தர்கள் வந்து சில ரகசிய மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு இடத்தில் mahalakshmi குடியிருக்கிறாளோ அந்த இடத்துல நாம் என்ன வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும். இந்த சர்வவசிய பூஜைன்னு சொல்லும்போது அந்த மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கும்போது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து பணப்பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏதாவது கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ நம்ம அந்த ஒற்றுமை, குடும்பத்தில் வந்து ஒற்றுமையின்மை, இது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே நம்ம வந்து இருக்கிற சூழ்நிலைகளில் ஒவ்வொருத்தர் வீட்டிலேயே வந்து ஒரு தேவதாரு சர்வவசிய பூஜை அப்படிங்கிற ஒரு பூஜையை நம்ம பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இடத்துல குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம், பொருளாதார மேம்பாடு, நாம் விரும்பிய வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கான சூழ்நிலைகள், தொழில் விருத்தி, இது மாதிரி வெவ்வேறு விதமான வாழ்க்கை தரங்களை உயர்த்தி கொள்வதற்கான ஒரு அற்புதமான சர்வ வசிய பூஜை அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து பொதுவாக வந்து mahalakshmi வந்து 108 பொருட்களில் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. அதில் இந்த தேவதாருன்னு சொல்லக்கூடிய அந்த மரத்தில் வந்து செய்யக்கூடிய பொருட்கள் மூலமாக மகாலட்சுமியினுடைய அந்த தாத்பரியங்கள் அதிகமாக இருக்கிறதாக வந்து ஆராய்ச்சி பூர்வமாகவும் இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த தேவதாருவை வச்சு நம்ம வீட்டிலேயே தொடர்ந்து பூஜைகள் செய்துட்டு வரும்போது நம்ம வாழ்க்கைக்கு நாம் என்னென்ன நினைக்கிறோமோ அந்த நினைக்கக்கூடிய வகையிலெல்லாம் நமக்கு வந்து வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து பொருளாதாரத்திலையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை தேவதாரு அந்த சர்வவசிய பூஜை மூலமாக நம்ம பண்ண முடியும். இந்த பூஜையை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம அந்த பூஜையை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தேவதாரு கட்டையில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு கட்டையை நம்ம வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு அது பக்கத்துலேயே நாம் வந்து அம்மாவுக்கு பிரியமான அந்த நெய்வேத்தியங்கள், சர்க்கரை பொங்கல், புளியோதரை, இது மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், அம்மாவுக்கு பிடிச்சது கல்கண்டு சாதம், இது மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்திய சாதத்தை ரெடி பண்ணிவிட்டு மகாலட்சுமியினுடைய படம் அல்லது ஸ்ரீ சக்கரத்தினுடைய எந்திரம். இப்போ நாங்கள்லாம் வந்து நேரடியாக பூஜை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த இருக்கு பாருங்கள், இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹோம குண்டத்தை இது வந்து முழுக்க முழுக்க காப்பரில் செய்யப்பட்டது. இப்போ வந்து இது வந்து நெய் ஊற்றுறதுக்கு, இதை நெய் எடுத்து விடுறதுக்கான கரண்டி, இந்த இது வந்து ஹோம குண்டம், இது வந்து நம்ம எடுத்து போடுறதுக்கு உண்டான அந்த இடுக்கி, இது எல்லாமே வந்து ஒரு செட்டாக வந்து உங்களுக்கு வந்து அந்த ஹோமகுண்டம் நம்ம அந்த பூஜையை நடத்தும்போது உங்களுக்கே வந்து இதை கொடுத்துட்டு வந்துடுவோம். ஒரு தேவதாரு கட்டையும் ஒன்று உங்களுக்கு கொடுப்போம். அதில் வந்து mahalakshmi வந்து ஆவாகனம் பண்ணி கொடுப்போம். இப்போ mahalakshmiக்கு சில சித்தர்கள் வந்து சில ரகசிய மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஹோமகுண்டத்தில் நிறையா மந்திரங்கள் சொல்கிறோம், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கமலே கமலாலய பிரசித பிரசித ஓம் ஸ்ரீ mahalakshmi நம அப்படிங்கிறது வந்து mahalakshmiயை வசியம் பண்ணக்கூடிய ஒரு ஹோம மந்திரம். நாங்கள் என்னென்னா ஐயாவுடைய அந்த சித்தர் ஐயாவுடைய மகா மந்திரம்னு சொல்லக்கூடிய ரகசிய மந்திரங்களை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு mahalakshmiயினுடைய அந்த சக்தியை வந்து உங்கள் பூஜை அறையில் முழுமையாக அந்த தாத்பரியத்தோட அந்த சக்தியை, mahalakshmiயினுடைய சக்தியை வந்து உங்கள் வீட்டில் வந்து நிலைநிறுத்திட்டு வருவோம். அப்போ அந்த ஹோம குண்டத்தை உங்களுக்கு கொடுப்போம். ஒரு தேவதாரு கட்டையை ஒன்று உங்களுக்கு அந்த mahalakshmi வந்து அந்த கட்டையிலேயே ஆவணம் பண்ணி கொடுப்போம். நீங்கள் அதை கையிலையும் எடுத்துகிட்டு போகலாம், உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துகளுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அதே கட்டையை நீங்கள் பூஜை அறையிலேயே கூட நீங்கள் தினமும் வச்சு பண்ணிக்கலாம். இதை வந்து நேரில் வரும்போது உங்களுக்கு வந்து அந்த கட்டையை வந்து எப்படி நம்ம வந்து சந்தனம் பூசுறது, மஞ்சள் பூசுறது, எப்படி இதை பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லுவோம். அந்த பூஜையினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு இடத்தில் mahalakshmi குடியிருக்கிறாளோ அந்த இடத்துல நாம் என்ன வேண்டுகின்றோமோ அந்த வேண்டுதல்கள் முழுமையாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. இப்போ வந்து மூன்று முப்பெரும் தேவிகளாகிய மூன்று சக்திகளும் ஒருங்கிணைந்தது தான் துர்காம்பிகா. அந்த துர்காம்பிகாவினுடைய அந்த ரகசிய மந்திரத்தை வந்து அந்த இடத்துல சொல்லி முப்பெரும் தேவிகளை அந்த தேவதாரு கட்டைக்குள்ளே உங்களுக்கு ஆவணம் பண்ணும்போது அந்த ஆக்கல், அழித்தல், அருள்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று, அதாவது அழித்தலும் இருக்கணும், ஆக்கலும் இருக்கணும், அதை வந்து காத்தலும் இருக்கணும். இந்த மூன்று சக்திகளும் முழுமையாக நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு பூஜை தான் இந்த சர்வவசிய பூஜைன்னு. ஏன்னா சர்வ பூஜைன்னா ஒன்று தான் இருக்கும். நாங்கள் சர்வவசிய பூஜைன்னு சொல்லும்போது அந்த மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கொடுக்கும்போது எந்த விதமான இடையூறுகளும் இல்லாத ஒரு வாழ்க்கை சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து அமையும். இந்த பூஜையை வந்து நேரில் பார்க்குறவங்களுக்கு இன்னும் அற்புதமான விஷயங்கள்லாம் பிடிபடும். எத்தனையோ பூஜைகள் நம்ம பார்த்துருப்போம். இந்த தேவதாரு பூஜையை வந்து நீங்கள் நேரில் பார்க்கும்போது அதுக்கு வந்து ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இதை நாங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி அன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து யாக பூஜைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து ஒரு சிலருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் இதை வந்து உலக மக்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு முடிவில் தான் இப்போ வந்து நம்மளோட இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உலக மக்கள் எல்லாருக்கும் பயன்படணுங்கிறதுனால இந்த மாதிரியான பூஜைகளை ஒவ்வொருத்தருடைய அவங்களுடைய பூஜை அறைகளை பரிசுத்தமாக்கி mahalakshmiயை ஆவணம் பண்ணி தொடர்ந்து வழிபட்டு வந்தால் சிறப்பான நற்பலன்கள் அடைவீங்க. அந்த ஹோம குண்டத்தில் வந்து அங்கே நாங்கள் வந்து எப்படி இதை வந்து பண்ணணும்னு சொல்லுவோம். அதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து நீங்கள் அது மாதிரி ஹோம குண்டங்கள் ஒரு சின்ன அதுக்குரிய இதுகளை போட்டிங்கனாலே போதும். ஒன்றுமே இல்லைனாலும் துளசி இலையை போட்டாலே போதும், அதுக்கு அவ்வளோ அற்புதமான பலன்கள் உண்டு. அது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. நாங்களும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் அந்த பூஜையில் வந்து எளிமையாக உங்களால் செய்ய முடியுமோ அது மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவோம். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. இந்த விஷயத்தை நீங்களும் செய்து பலனடைங்க, மற்றவர்களுக்கும் சொல்லி பலனடைய மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்து எல்லாரும் நல்லா இருக்கணும், வளமாக வாழணும். நன்றி, வணக்கம்.